வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, I U C N பட்டியலில் வெள்ளை காண்டாமிருகத்தின் பாதுகாப்பு நிலை என்ன? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். அருகி வரும் இனங்கள், எளிதில் பாதிக்கக்கூடிய இனம், அழிந்து போன இனம், மிகவும் அருகிய இனம். கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். I U C N பட்டியலில் வெள்ளை காண்டாமிருகத்தின் பாதுகாப்பு அந்தஸ்து என்ன? கேள்விக்கான சரியான பதில் அழிந்து போன இனம். அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். ரயில்களால் காட்டு யானைகள் தாக்கப்படாமல் அவற்றை காப்பதற்காக செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான இரும்பு பாதை தடுப்பு எச்சரிக்கை அமைப்பினை நிறுவவுள்ள நிறுவியுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Odisha, option B Tamil Nadu, option C Kerala, option D Karnataka. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ரயில்களால் காட்டு யானைகள் தாக்கப்படாமல் அவற்றை காப்பதற்காக செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான இரும்பு பாதை தடுப்பு முன்னெச்சரிக்கை அமைப்பினை நிறுவியுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் பிரம்மபுத்திரா ஆற்றங்கரையில் அமையாத தேசிய பூங்கா எது? பின் வருவனவற்றுள் பிரம்மபுத்திரா ஆற்றங்கரையில் அமையாத தேசிய பூங்கா எது? ஓராங் தேசிய பூங்கா, மனாஸ் தேசிய பூங்கா, திப்ரு சைகோவா தேசிய பூங்கா, காசிரங்கா தேசிய பூங்கா. பின் வருவனவற்றுள் பிரம்மபுத்திரா ஆற்றங்கரையில் அமையாத தேசிய பூங்கா எது? கேள்விக்கான சரியான பதில் மானஸ் தேசிய பூங்கா. அடுத்ததான் இன்னைக்கான நான்காவது கேள்வி, நியூரோலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? நான்காவது கேள்வி, நியூரோலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? மூளைக்கும் கணினிக்கும் இடையேயான தகவல் தொடர்பு, இரண்டு கோள்களுக்கு இடையேயான தகவல் தொடர்பு, குவாண்டம் கணினிகள் இணைப்பு, செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய இணைப்பு. நியூரோலிங்க் என்ற சொல் எதனுடன் தொடர்புடையது? இந்த கேள்விக்கான சரியான பதில் மூளைக்கும் கணினிக்கும் இடையேயான தகவல் தொடர்பு.
அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. தனது இளங்கலை படிப்புகளில் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான இட ஒதுக்கீடுகளை அறிமுகப்படுத்த உள்ள கல்வி நிறுவனம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் கான்பூர், இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் மும்பை, இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் சென்னை, இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் காரக்பூர். தனது இளங்கலை படிப்புகளில் விளையாட்டுத்துறை சார்ந்தவர்களுக்கான இட ஒதுக்கீடுகளை அறிமுகப்படுத்த உள்ள கல்வி நிறுவனம் எது? இந்திய தொழில்நுட்ப கல்வி நிறுவனம் சென்னை. அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி. ஐரோப்பாவில் ஒருங்கிணைந்த பண வழங்கீட்டு இடைமுக சேவைகளை ஏற்றுக்கொண்டுள்ள முதல் இடம் எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ ஈஃபில் கோபுரம், ஆப்ஷன் பி ஏதென்ஸின் அக்ரோபோலிஸ், ஆப்ஷன் சி ரோமின் கொலாசியம், ஆப்ஷன் டி பைசா நகரத்தின் சாய்ந்த கோபுரம். ஐரோப்பாவில் ஒருங்கிணைந்த பண வழங்கீட்டு இடைமுக சேவைகளை ஏற்றுக்கொண்டுள்ள முதல் இடம் எது? ஈஃபில் கோபுரம். அடுத்ததா இன்னைக்கான ஏழாவது கேள்வி. சமீபத்தில் தனது நாட்டிற்கு வருகை தரும் இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவு இசைவு சீட்டு இல்லாத பதினைந்து நாட்கள் வரையிலான பயண அனுமதி கொள்கையை அறிவித்த நாடு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ரஷ்யா, பிரேசில், மாலத்தீவு, ஈரான். சமீபத்தில் தனது நாட்டிற்கு வருகை தரும் இந்திய சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவு இசைவு சீட்டு இல்லாத பதினைந்து நாட்கள் வரையிலான பயண அனுமதி கொள்கையினை அறிவித்த நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஈரான். இன்னைக்கான எட்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. இந்தியாவில் முதல் அதி உயர் திசைவேக விரைவாக்க குழலமைப்பு பரிசோதனை மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் கான்பூர், ஆப்ஷன் பி இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் ரூர்க்கி, ஆப்ஷன் சி இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் கவுஹாத்தி, ஆப்ஷன் டி இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் மும்பை. இந்தியாவின் முதல் அதி உயர் திசைவேக விரிவாக்க குழ குழலமைப்பு பரிசோதனை மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம் கான்பூர்.